ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போல் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த டிஃபன் ரெசிபியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. அதனால் வளர்கிற பசங்களுக்கு கட்டாயமாக வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு நாள் மறக்காமல் செஞ்சு கொடுங்க. பசங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட இதை வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது போல் ஒரு டிஃபன் ரெசிபி இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. இப்போ வாங்க இந்த டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது போல் ஏகப்பட்ட டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒன்று ஒன்று ஒவ்வொரு சுவையில் இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கோதுமை ரவை ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. சம்பா ரவை, வீட் ரவைன்னு சொல்லுவோம் பாருங்கள், அதுதான் ரெண்டு கப் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ரெண்டு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் ரவை முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. கொஞ்சமாக தண்ணி சேருங்க, நிறைய சேர்க்க வேணாம். இப்போ இது இருபது நிமிஷத்துக்கு ஊறட்டும். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு இங்கே நான் பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சீரகம்லாம் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இதை இப்போது செவக்க வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கருக விட்டுறாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இது கூடவே வறுத்த வேர்க்கடலையும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து சேர்ந்தாப்புல ரெண்டையும் வறுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் கடலைப்பருப்பு கூட சேர்த்து வறுத்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா செவக்க வறுத்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு நல்லாவே வ வறுபட்டுருச்சு, நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து மசையணும், நல்லா வேகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அது வந்து ஜஸ்ட்டு சாஃப்டாக குக் ஆனால் மட்டும் போதும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே சின்னதாக புளி சேர்த்து அதை கூட சேர்த்து வதக்கிக்கலாம். மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இது வரைக்கும் வதங்கினா போதும், இதுக்கு மேலே இது வதங்க தேவையில்லை. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ சட்னியை பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னி ஓரளவுக்கு திக்காகவே வச்சுக்கோங்க, தண்ணியாக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது மட்டும்தான் நான் தாளிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உளுந்த பருப்பு கூட சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ரவை ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், ரவை நல்லாவே ஊறி வந்துருச்சு. கையெடுத்து இப்படி நல்லா மசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மசியும். அப்படி மசிஞ்சால் நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். இப்போ அந்த ரவையை தண்ணி கூடவே சேர்த்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணியை வடிகட்டிட வேண்டாம். இப்போ ரவையை ஜாருக்கு மாற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு இருபது முழு மிளகு நான் எடுத்திருக்கேன். இந்த மிளகை வந்து ரவை கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததை நான் பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். மிளகு வந்து ஒன்றும் அதிகமாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப்பு அளவுக்கு வெள்ளை ரவை நான் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்ககிட்ட வெள்ளை ரவை இல்லை அப்படின்னா இப்போது ரவையை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கட்டி இல்லாமல் இதை கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது, நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்தாச்சு. ரவையை வந்து தனியாக ஊற வைக்கிறதுக்கு அவசியம் இல்லை. நம்ம ரவையை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒரு வெஜிடபிளாக ஆட் பண்ணணும் அப்படின்னா அந்த டைமுக்குள்ளே ரவை நல்லாவே ஊறி வந்துடும். அதனால் ரவையை தனியாக ஊற வைக்க அவசியம் இல்லை. இப்போது ரவையை நல்லா கட்டி இல்லாமல் கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி ஒரு அரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இடித்து வச்ச பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல்லு இடித்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா தாராளமாக நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரெண்டு பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து சும்மா ரஃப்பாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன், மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு மூணு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன், அதையும் நான் தண்ணியை பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கை வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. வல்லாரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக ஒரு கட்டு அளவுக்கு நான் எடுத்தேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நமக்கு குக்காகும் தோசை ஊற்றும் போது. இப்போது வேர்க்கடலை ஒன்றும் அதிகமாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும். வேர்க்கடலை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர். மிஸ் பண்ணிடாமல் இந்த ரெசிப்பியை வந்து கட்டாயமாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் நான் ரொம்ப கெட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு சோம்பு வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் மாவு தண்ணி ஆகிடக்கூடாது, ரொம்பவும் டைட்டாகவும் இருக்கக்கூடாது.
ஓரளவுக்கு லூஸாக இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். சோம்புக்கு பதிலாக நீங்கள் சீரகம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நமக்கு சூப்பராக வரும் தோசை. இது வந்து தோசை ரொட்டி எப்படி வேணாலும் சொல்லலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா தோசை தவா நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்து நல்லா திரட்டி விடுங்க. எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டிக்கங்க. ஏன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப திக்காக ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா மெலிசாக திரட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். அவங்கங்க கிறிஸ்பியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. இப்போ திரட்டி விட்டதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஓரங்களில், சென்டரில் எல்லா இடத்துலையுமே நல்லா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து உங்களோட விருப்பம், அதிகமாக சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க, கம்மியாக சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டு அந்த சைடும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும் ஒரு ரொட்டி ரெடி ஆகிறதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சாலும் ரொம்ப டைம் எடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கலாம். கீரையெல்லாம் பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கும், பயப்படவே தேவையில்லை. நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போடுங்க, ஈஸியாக குக் ஆகிடும். இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் முட்டைகோசு சேர்த்து செய்யலாம், கேரட் சேர்த்தும் செய்யலாம். இப்போ பிளேட்டுக்கு நான் ரொட்டியை மாற்றிக்கிறேன். இந்த ரொட்டிக்கு இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அப்படி உங்களுக்கு இந்த சட்னி பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக தக்காளி தொக்கு அல்லது வெங்காய தொக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டுக்குள்ள பசங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் கட்டாயமாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிஃபன் ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு வந்து சந்திக்கிறேன். பாய்.